வணக்கம். வியாழக்கிழமை நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதிமூணாம் தேதி. இன்று காலை எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலே சித்திரை நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பிறகு நாள் முழுவதும் சுவாதி நட்சத்திரம். திதி தேய்பிறை திரையோதசி. யோகம் சித்த யோகம் அமிர்த யோகம் சேர்ந்த நாள். மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரதோஷம். இன்றைய சிறப்பு என்னவென்றால் பிரதோஷ வழிபாடு. மாலை நேரத்திலே சிவபெருமானையும் நந்தியையும் வழிபட வேண்டும். சூரியன் அஸ்தமனமாகும் நேரத்திலே நந்திக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, பூஜை, புறப்பாடு எல்லாம் நடைபெறும். இன்று மாலை பிரதோஷ வழிபாடு, சிவன் வழிபாடு. பிரதோஷ வழிபாடு என்றால் சிவன் வழிபாடு. தினசரி மாலை சூரியன் அஸ்தமிக்கும் நேரத்திலே ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை உச்சரிக்க வேணும். சாயந்தரம் சூரியன் அஸ்தமனமாகிற நேரத்தில் நமச்சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு சாயந்தரம் அந்த சூரியன் அஸ்தமனமான நேரத்தில் எல்லாரும் ஐந்தெழுத்து மந்திரமான பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை ஜபித்தால் அந்த சிவபெருமானின் அருள் கிடைக்கும், சிவகடாட்சம் கிடைக்கும். காலையில் சூரியன் உதிக்கும் பொழுது ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என பதினோரு முறை சொல்ல வேண்டும். சூரியன் உதிக்கும் பொழுது பெருமாள் மகாவிஷ்ணுவை வழிபட வேண்டும். அஸ்தமிக்கும் பொழுது சிவனை வழிபட வேண்டும். இது தினசரி வழிபாடு. அதில் இன்னைக்கு பிரதோஷம், பதிமூணாம் பிறை. அதனால மாலை நேரத்திலே சிவாய நமக, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று அந்த எம்பெருமானின் திருநாமத்தை ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரிக்க வேண்டிய நாள் வியாழக்கிழமை. பிரதோஷம் சேர்ந்து வந்திருக்கிறது. குருவாக வந்து தட்சிணாமூர்த்தியாக நமக்கு சிவபெருமான் அருள்பாலிக்கின்ற நல்ல நாள். இன்றைய தினத்திற்கான ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் சூரியன் புதன், தனுசில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி தெரிஞ்சிக்கலாம் வாங்க.
கே சத்யபாமா, புன்சை புனையம்பட்டி, சத்தியமங்கலம் தாலுக்கு, ஈரோடு மாவட்டம். சத்யபாமா என்ன சொல்கிறாங்க? திருச்சிற்றம்பலம். மதிப்பிற்குரிய ஐயா வணக்கம். நீங்கள் குழந்தைகளுக்கு விநாயகர் அகவல் மற்றும் சகலகலாவல்லி மாலை மற்றும் சிவபுராணம் இவற்றை ரெண்டு வயசிலிருந்தே சொல்லிக் கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னீர்களே சார். நீங்கள் சொன்னால் அது மக்களுக்கு சென்று சேரும், பெற்றோர்கள் பின்பற்றுவார்கள். நான் ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருக்கேன். அதை சின்ன குழந்தைங்களுக்கு முதல்ல விநாயகர் அகவல், சகலகலாவல்லி மாலை, சிவபுராணம் இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி அந்த சகலகலாவல்லி மாலை சொல்லிக் கொடுத்தா படிப்பு நல்லா வரும். சொல்விற்பணமும் அவதானமும் கல்வி சொல்ல வல்ல நல் வித்தையும் தந்தனை அடிமை கொள்வாய். அழகான வார்த்தைகள். சொல்விற்பணமும் அவதானமும் கல்வி சொல்ல வல்ல நல் வித்தையும். கல்வியை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு எனக்கு புலமை வரணுன்றான். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பாட்டும் அந்த சகலகலாவல்லி மாலையில் பத்து மணிகள் அது, அதெல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்ம தேவையே இல்லாதெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். என்னது inky pinky ponky father had a donkey, donkey died father டைடுன்றான். குழந்தைங்க வாயில் இதே சொல்லி கொடுக்கறது. டாங்கி டைடு ஃபாதர் டைடுலாம் வளர் வளர வளருதுங்க. இந்த இங்கி பிங்கி பாங்கிலாம் கற்றுக்கிட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, எதுக்குமே பிரயோஜனம் இல்லை வாழ்க்கையில். அழகாக வந்து வெண்தாமரை கன்று நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாதுகொலோ, சகமேழும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாகும் வண்ணம் கண்டாய். அழகாக அந்த சரஸ்வதி பற்றின பாடல்கள் சகலகலாவல்லி மாலை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். பெரியவங்க அதை முதல்ல தான் படிச்சுட்டு குழந்தைங்களுக்கு அதை வேர்ட் பை வேர்டு பதம் பிரித்து பக்குவமாக அழகாக பதச்சேதம் இல்லாமல் உச்சரிப்பு சரியாக வரா மாதிரி நல்ல தமிழை கற்றுக் கொடுக்க வேண்டும். நிறைய பேருக்கு தமிழே வரல. தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு தமிழ் அந்த இழு வரல. ழகரம்தான் தமிழுக்கு அழகு. அழகுனால அதில் ஒரு ழா வரும். இவங்க எல்லாத்தையும் அழகு தமிழ், நான் தமிழ் மொழி பேசுகிறேன், அதுதான் அழகான மொழி அப்படின்றான். ழாவே வாயில் வரல, தமிழ் மொழி பேசுகிறேன் அழகான மொழின்றான். முதல்ல ழாவை வாக்கில் வர வைங்க. ழ ழ லா, வள்ளி வள்ளி, இதெல்லாம் அந்த வித்தியாசம் சொல்ல தெரியணும். மயிலாடுதுறையிலிருந்து ராமலிங்கம் அவர்கள், வணக்கத்திற்குரிய சோதிட ஆசான் ஆகிய தாங்கள் நீடூழி வாழ வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு. ஏன்னா உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருந்தேன். நடுவில் ஒரு ஒரு வாரம் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. எனக்கு பதிலாக என்னுடைய மூத்த மகன் ஹெச் வி கிருஷ்ணபிரசாத் வந்து இந்த நிகழ்ச்சி பேசிகிட்டு இருந்தார். இன்றைக்கி தான் நான் மறுபடியும் மீண்டும் உடல் நலம் குணமாகி வந்திருக்கிறேன். மாயவரத்துலேருந்து ஒரு பெரியவர் எனக்கு வாழ்த்து சொல்கிறாரு, ரொம்ப மகிழ்ச்சி. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை உள்ள சிவாலயங்கள் பற்றி பற்றியும் பெருமாள் ஆலயங்கள் பற்றியும் எல்லா தெய்வங்களின் அருட்கடாட்சமும் கிடைக்க வேண்டும். இசை மூலமாக கடவுளை அடைய எல்லோரும் புரிந்து கொள்ளும்படி நிகழ்ச்சியிலே கூறுகிறீர்கள். மேலும் நல்ல எண்ணமும் சிந்தனையும் ஆரோக்கியமும் பெற திருக்குறள், திருப்புகழ், திருவருட்பா மற்றும் அம்மன் பாடல்கள், சூடிக்கொடுத்த சுடற்கொடி ஆண்டாளின் திருப்பாவை, அபிராமி அந்தாதி, சிவபுராணம், திருநள்ளாற்றுப்பதிகம், சண்முக கவசம் இவை இவைகளை படித்தால் வாழ்வில் வசந்தமும் நன்மையும் கிடைக்கும். ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரான் சீரான் தீரவை தீரவை யானே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. கேள்வியே இல்லை, வெறும் தகவல் தான் கொடுத்துருக்காரு ராமலிங்கம். பைரவர் சிலையை வீட்டில் வைத்து வணங்கலாமா? சின்னதாக வச்சுக்கலாம், ஒரு ரெண்டு மூணு இன்ச்சுக்குள்ளே இருந்தால் வைக்கலாம். அதுக்கு மேலே இருந்தால் வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது, கோயிலில் தான் வைக்கணும். பி ஆர் கவிதை ராஜா. விஷ்ணுவின் சயனக்கோலங்கள் ஒன்பது, சக்தியின் வடிவங்கள் ஒன்பது, வழிபடும் கிரகங்கள் ஒன்பது, முப்பெரும் தேவியருக்கு விழாவெடுக்கும் நவராத்திரி நாட்கள் ஒன்பது, கர்ப்போத்சவம் ராமநவமி முன் கொண்டாடப்படுவதும் நாள் ஒன்பது, ராமர் அவதரித்த நாளிலிருந்து அவதரித்த திதி ஒன்பதாவது. நான் வேண்டுவது சிவ விஷ்ணுவிடம் கேட்பது, ஐயா தாங்கள் ஆயுளோடு இருக்க வேண்டும். தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நாட்கள் நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் என விரும்புகிறேன். ரொம்ப நன்றி கவிதை ராஜா. ஐந்து குடையோன் சுபராயிருந்து ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மீனம் ஆகிய வீடுகளில் இருக்க, நாலுக்குடையோன் சுக்கிரன் குரு நட்சத்திரம் சென்று அசுபர்கள் அல்லாது சுபர்கள் பார்க்க அன்னார் எல்லையில்லா சந்தோஷத்துடன் மன நிம்மதியுடன் வாழ்வார் என்பது நிஜமா? ரொம்ப கரெக்டு, நல்ல பாயிண்ட்டு. ரொம்ப டெக்னிக்கலான விஷயம், எல்லாருக்கும் புரியாது, இருந்தாலும் அவர் கேட்டது ரொம்ப கரெக்டான கேள்வி. அவரே தான் ஐயம்பேட்டை கவிதை ராஜா தான். நல்ல ஜோசியத்தில் ரொம்ப டீப்பாலாம் போய் கேட்குறாங்க சில பேர்.
மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். நாலுக்குடையவன் ஏழாம் இடத்திலே இருப்பதால் யோகம். நாலுக்குடையவன் என்றால் சந்திரன், ஏழாம் இடம் என்றால் துலாம். மேஷ ராசிக்கு நாலாம் வீட்டிற்கு அதிபதியான சந்திரன் ஏழாம் இடமான துலாமிலே இருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். மேஷ ராசியினருக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பெரிய வளர்ச்சி ஏற்படும் வியாபாரத்தில். உங்களுடைய தொழிலில், உங்களுடைய துறையில் உங்களை யாராலும் மிஞ்ச முடியாது. உங்களுக்கு ஒப்பாரும் இல்லை மிக்காரும் இல்லை என்னும் நிலை உருவாகும். எனவே இது ஒரு சிறப்பான நாள். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த நல்ல வாய்ப்புகளை சரிவர நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இறையருள் கைகூடும். முருகன் வழிபாடு தொடர்ந்து செய்து கொண்டிருங்கள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசியிலே குரு அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்திலே உள்ள சூரியனையும் புதனையும் பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே அற்புதமான நன்மைகளெல்லாம் நடைபெறப் போகின்ற நல்ல நாள். உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் வெகு சிறப்பான முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள். அலுவலகத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற ரிஷபராசியினருக்கெல்லாம் வேலை நிமித்தமாக சிறிய மாற்றங்கள் ஏற்படும், பயணங்கள் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படலாம் அல்லது அலுவலகத்தை வேறு இடத்திற்கு மாற்றுவார்கள். உங்களுடைய அலுவலக கட்டடம் இப்பொழுது எங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அங்கிருந்து சென்று வேறு இடத்திலே அதே அலுவலகம் இயங்கும். இங்கே வேலை பார்க்கறதுக்கு பதிலாக அங்கே வேலை பார்ப்பீங்க. ஒரு சிறிய மாற்றம் நிகழும் அல்லது அலுவலகத்திலே விரிவுபடுத்துவார்கள். விரிவுபடுத்துவதால் உங்களுக்கு தனி அறை ஒதுக்கப்படும். சின்ன மாற்றங்கள் ஆனால் நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. திருமண வயதில் உள்ள ரிஷபராசி ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இப்பொழுது திருமணம் நிச்சயிக்கப்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. வலுவாக இருக்கிறது. ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் இப்பொழுது திருமணம் நிச்சயதார்த்தம் நடைபெறும். நீங்கள் விரும்புவது போல, நீங்கள் எதிர்பார்ப்பது போல, உங்களுடைய கற்பனை, உங்களுடைய கனவு எப்படி இருக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போல ஒரு நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையப்போகும் நேரம் வந்துவிட்டது. சிந்தித்து செயல்படுங்கள். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். ராசி அதிபதி புதனை குரு பார்க்கிறது. குருவின் பார்வையில் ராசி அதிபதி புதன் இருப்பதால் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். உங்களுடைய வியாபாரத்திலே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏதேனும் தவறான காரணத்தை, பொய்யான விஷயத்தை சொல்லி யாராவது உங்களை வேறு யாராவது உங்களை ஏமாற்ற முயற்சி செய்யலாம்.
நீங்கள் மெத்த கெட்டிக்காரர், உங்களெல்லாம் ரொம்ப கெட்டிக்காரங்க தான். மிதுன ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலிங்க தான். இருந்தாலும் உங்களையே யாரோ ஒருத்தன் ஏமாற்றுவான். இப்போ அவன் எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருப்பான்னு பாருங்க. மிதுன ராசிக்காரங்களே ஒருத்தன் ஏமாத்துறான்னா அப்போ அவன் எவ்வளோ கெட்டிக்காரனாக இருப்பான். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். அவசரப்பட்டு எங்கேயும் போய் பணத்தெல்லாம் முதலீடு பண்ணக்கூடாது. தாம் தூம்னு செலவு பண்ணக்கூடாது. பார்த்து பார்த்து பக்குவமாக சிக்கனமாக, அந்த காலத்து பெண்கள்லாம் எப்படி அஞ்சரை பொட்டியில் பணத்தை வச்சு அதை பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்களோ அந்த மாதிரி செலவு பண்ணணும். எனவே இப்பொழுது பண விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. தடாலடியாக எதுவும் பண்ண வேண்டாம். முதலீடுகள் பெரிய அளவிலே செய்ய வேண்டாம். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். பதினோராம் இடத்திலே குரு அமர்ந்து கொண்டு உங்கள் ராசிக்கு மூன்று ஐந்து ஏழு ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டிருக்கிறது. ஐந்தாம் இடத்திலே சூரியனும் புதனும் இணைந்திருக்கின்றன. ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் இப்பொழுது திருமண வாய்ப்பு வலுவாக காணப்படுகிறது. நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறும். மாணவ செல்வங்கள் அழகாக படிப்பார்கள். படிப்பிலே நல்ல ஆர்வம் ஏற்படும். மேல் படிப்பு படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். எந்த தேர்வு எழுதினாலும் அதிலே நல்ல மதிப்பெண் கிடைக்கும். அரசாங்க வேலையில் சேருவதற்காக ஏதேனும் போட்டித் தேர்வுகள், competitive examinations like T N P S C, U P S C, R R B மாதிரி எழுதினீங்கன்னா இப்போ வந்து அதில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சின்சியராக படித்து எழுதுங்க. யாராவது உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, ஆமாம் இந்த பரீட்சை எழுதினா உடனே கூப்பிட்டு கவர்மெண்ட்டில் வேலை கொடுத்துட போகிறானக்கும், எல்லாம் சும்மாப்பா ஐவாஷ் அப்படிமா. அதெல்லாம் நம்பாதீங்க. வேலையில் இருக்கிறவங்க எல்லாரும் ஏதோ ஒரு தேர்வு எழுதி தான் அந்த வேலைக்கு வந்திருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து தைரியத்தோடு நம்பிக்கையோடு தேர்வு எழுதுங்கள். அரசாங்க வேலை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுவதற்கான வாய்ப்பு வலுவாக காணப்படுகிறது. ராசி அதிபதி குருவால் பார்க்கப்படுகிறது என்பது ஒரு சிறப்பான யோகம். இரண்டு பதினொன்று குடைய புதனோடு நாலாம் இடத்திலே கேந்திரம் பெற்று குருவின் பார்வை பெறுகிறது. நாலாம் இடமான விருச்சிகத்திலே அமர்ந்து கொண்டு புதனோடு இணைந்து புதாதித்ய யோகம் பெற்று குரு பார்வையும் பெறுகிறது. ரிஷபத்திலிருந்து குரு பார்க்குது ஏழாம் பார்வையா சூரியன். எனவே நன்மைகள் சற்று அதிக அளவில் நடக்கும். எல்லா நன்மைகளும் நடக்கும். என்னென்ன நன்மை நடக்கும்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் அது வெற்றிகரமாக நடந்து முடியும். முயற்சி பண்ணோன்னா டைம் நல்லா இருக்கும்போது தான் முயற்சி அதிகமாக பண்ணும். டைம் நல்லா இல்லாதப்போ நீங்கள் முட்டி மோதினாலும் ஒன்றும் நடக்காது, அது வேறு விஷயம். இப்போ நல்லா இருக்கே, இப்போ ட்ரை பண்ணுங்க, நடக்கும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். சந்தோஷமான விழாக்களிலே கலந்து கொள்வீர்கள். அப்புறம் ஒரு சின்ன வேண்டுகோள், குழந்தைங்களுக்கு வீட்டில் பிறந்த நாள் கொண்டாடினா தயவு செஞ்சு இந்த கேண்டிலை ஏற்றி ஊதுற வழக்கத்தை தூக்கி டஸ்ட்பினில் போடுங்க. தப்பு அது. விளக்கு ஏற்றுவது தான் நமது சம்பிரதாயம். விளக்கை அணைப்பது அபசகுணம். தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. வீட்டில் குழந்தைக்கு வந்து விளக்கு ஏற்ற கற்றுக் கொடுங்கள். கேண்டிலை ஊதி அணைக்கிறத கற்றுக் கொடுக்காதீங்க. நமக்கு ஒளி வேண்டும், பிரகாசம் வேண்டும், ஒளிமயமான எதிர்காலம் வேண்டும். இருளில் மூழ்கக்கூடாது. விளக்கு ஏற்றினா மங்களகரமான விஷயம். ஊதலாமா? விளக்க போய் எரியிற விளக்க ஊதி அணைக்கலாமா? எவ்வளோ தப்பான விஷயம். நிறைய குழந்தைங்க வந்து பர்த்டே கொண்டாடுறேங்குது, பேரண்ட்ஸ் போய் கேக்கு வாங்கிட்டு வந்து அதில் மெழுகுவர்த்தி வச்சு அந்த குழந்தைய ஊ ஊது ஊது அது அணு அப்படின்றாங்க. அதுவும் ஃபு ஃபுங்குது. பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு மனசு அப்படியே துடிக்குது. ஐயோ, குழந்தைங்களை போய் விளக்க அணைக்க சொல்லி கொடுக்குறாங்களே, இது என்ன தப்பான விஷயம். இது வெள்ளைக்காரன்லாம் பண்ணுவான், நமக்கு எதுக்கு இது? நமக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. இது வெள்ளைக்காரனுடைய வழக்கம்னா அது. நம்மளுடைய இந்திய மரபிலே வந்தவர்கள் யாருமே விளக்கை அணைக்க மாட்டார்கள், ஏற்றுவார்கள். தயவு செஞ்சு இந்த இந்த விஷயத்தை நல்லா மனசில் பதிய வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் இன்றைக்கே இந்த மெசேஜ் போடுங்க. கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். கன்னி ராசிக்காரங்களாம் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால் உடம்பு சரியில்லை, வயிற்று வலி, இடுப்பு பிடிச்சிக்கிச்சு, என்னமோ மாதிரி இருக்குன்னு சொன்னாங்கன்னா இன்றைக்கி கிடுகிடுகிடுன்னு ஓடுவாங்க ஃபாஸ்ட்டாக. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெறும். கொடுத்த இடத்திலிருந்து பணம் திரும்ப கிடைக்கும். இது வருமா வராதா தெரியலேன்னு பயந்துட்டு இருந்தீங்க, பார்த்தா பணம் வந்துடும். பண பரிவர்த்தனைகள் நன்றாக நடைபெறும். உறவுகள் வலுப்பெறும். உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். எனவே இது நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். துலா ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ராசியிலேயே சந்திரன் இருக்கிறது. பத்துக்குடைய சந்திரன் ராசியிலே இருக்கிறது. எனவே இது ஒரு அற்புதமான யோகம். வெகு சிறப்பான நிலையிலே சில கிரகங்களெல்லாம் அமைந்திருக்கின்றன. இரண்டாம் இடத்திலே சூரியன் புதன் சேர்க்கை, இரண்டாம் இடத்து சூரியன் புதனுக்கு குரு பார்வை. இவையெல்லாம் பெரிய யோகங்கள், சாதாரண விஷயம் இல்லை, பெரிய யோகங்கள். உங்கள் ராசியை சந்திரன் கடந்து கொண்டிருப்பதால் இப்பொழுது சில நன்மைகள் நடைபெறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். உங்கள் குடும்பத்தில் யாரேனும் திருமணமாகாமல் இருந்தாலும் அவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடைபெறும். உங்கள் இல்லம் மகிழ்ச்சியாக இருக்கும், உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் இல்லத்தில் உள்ளவர்கள் உங்கள் உள்ளத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள்வார்கள்.
இறை வழிபாட்டிலே அதிக கவனம் செலுத்துவீர்கள். இன்றைய தினம் பிரதோஷம். இன்னைக்கு சாயந்தரம் எல்லாரும் சிவன் கோயிலுக்கு போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு வரணும். ஒரு பத்து நிமிஷமாவது கோயிலில் இருக்கணும். இருபத்தி நாலு நிமிஷம் கோயிலுக்குள்ளே இருந்தால் நல்லது. அப்போ தான் அந்த புண்ணியம் முழுமையாக கிடைக்கும்பாங்க. இருபத்தி நாலு நிமிஷங்கிறது என்ன கணக்குன்னா ஒரு நாழிகை. இருபத்தி நாலு நிமிடங்கள் சேர்ந்தது ஒரு நாழிகை. ஒரு நாழிகை பொழுதாவது ஆலயத்திற்குள் இருக்கணும். கோயிலுக்கு போனால் உடனே வந்துடுவாங்க. சில பேர் அடித்த பந்தாட்டம் வெளியே வருவாங்க, பார்த்தாச்சு சாமின்றாங்க. ஒரு நாழிகை காலம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ். ஒரு நாழிகை காலம் கோவிலுக்குள் இருக்கணுமா. கோயிலில் என்ட்ரு ஆனதுலேருந்து சுற்றி தரிசனம் பண்ணி எல்லா சன்னதியும் பார்த்து சுவாமியெல்லாம் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு மனசார வேண்டிட்டு தெரிஞ்ச சின்ன சின்ன ஸ்லோகங்களெல்லாம் சொல்லி அதில் இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி வழிபாடு செய்து நமஸ்காரம் பண்ணி சாஷ்டாங்கமாக ஒரு நமஸ்காரம் பண்ணி அந்யதா சரணம் நாஸ்தி தொமேவ சரணமமா தஸ்மாத் காருண்ய பாவேன ரட்ச ரட்ச மகேஸ்வரா என்று சொல்லி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்துவிட்டு ஒரு நிமிஷம் உட்காந்துட்டு எழுந்து வரோம். இதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் மினிமம் கோவிலுக்குள் இருக்க வேண்டும். இருபத்தி நாலு நிமிடம் என்பது ஒரு நாழிகை. எனவே இறை வழிபாடு செய்யும் பொழுது கோவிலுக்கு போனால் எவ்வளோ நேரம் இருக்கணும்னா மினிமம் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் இருக்கணும் கோவிலுக்குள்ளே. முடிஞ்சால் கூடவே இருக்கலாம். இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக துளாராசிக்கு விளங்குகிறது. விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் வெகு சிறப்பான நாள். நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் செலவுகள் சற்று அதிகமாக ஏற்படும். செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். மனக்கட்டுப்பாடு வேண்டும். எதை பார்த்தாலும் வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடாது. நமக்கு எது கண்டிப்பாக தேவையோ அதை தான் வாங்கணும். இந்த பொருள் இல்லாமல் நம்மால் வாழ முடியாதா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே கேட்டுக்கணும். வாழலாமே, முடியுமே, எவ்வளோ பேர் இது இல்லாமல் வாழலையா அப்படின்னு மனசு ஒரு பதில் சொல்லும். உள்மனதிலிருந்து அந்த பதில் கிடைக்கும். உடனே அந்த பொருளை வாங்குறதை அவாய்ட் பண்ணி அந்த மாதிரி செலவுகளை கட்டுப்படுத்துவது எப்படி என்பதை இன்றைய தினம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நாள். விருச்சிக ராசியிலே உள்ள பலருக்கும் இப்பொழுது திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறும். இந்த ராசியில் உள்ள வியாபாரிகளுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் அனைவரும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். அமைதியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். பனிரெண்டு குடையவன் எட்டாம் இடம் சென்றதால் விபரீத ராஜயோகம். பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். பத்து குடையவனையும் குரு பார்ப்பதால் பத்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறது, பத்து குடைய புதனையும் பார்க்கிறது. எனவே தொழில் நன்றாக இருக்கும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உங்கள் தொழிலில் நீங்கள் தான் முதலிடம். எந்த தொழில் பண்ணாலும் தவறே கிடையாது. ஏதாவது தொழில் பண்ணால் ஏதாவது சம்பாதிக்கணும், அதுதான் முக்கியம். சில பேர் தான் ரொம்ப ப்ரெஸ்டீஜ், இதெல்லாம் பண்ணாதான் வசதி, அந்த தொழில் பண்ணாதான் பெரிய கௌரவம் சொசைட்டின்னு. அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. நாய் வித்த காசு குலைக்காது.
என்ன வேணால் தொழில் பண்ணுங்க, நேர்மையான வழியிலே செய்யக்கூடிய தொழிலாக இருக்க வேண்டும். அந்த தொழிலிலே நீங்கள் நன்றாக சம்பாதிக்க வேணும். நிறைய சம்பாதிச்சிங்கன்னா என்ன தொழில் பண்ணுறீங்கிறத பற்றி கூட யாரும் கேட்க மாட்டாங்க. பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறது, பத்து குடையவனை குரு பார்க்கிறது. எனவே தொழில் நன்றாக இருக்கும். தனுசு ராசிக்கு இன்னைக்கு தொழில் ஓகோன்னு இருக்கும். நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, அந்த தொழிலை நீங்கள் வந்து ஒரு முதலிடத்தை பிடிக்கலாம். கிட்டத்தட்ட முதலிடத்துக்கு வந்துடுவீங்க. தொழிலில் வெற்றி ஏற்படும். தொழில் வெற்றி என்பது எதை கொண்டு அளவிடப்படுகிறது? அதற்கான அளவுகோல் என்ன? எவ்வளோ சம்பாதிச்சுங்கன்றது தான் அதுக்கு அளவுகோல். அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் நேராக பசங்களாம் வந்து நான் அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், அந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், அதை வாங்கி இங்கே விற்கிறேன், இதை வாங்கி அங்கே விற்றுட்ருக்கேன், நான் ஃபாரின் போகிறேன், அதை பண்ண போகிறேன் எல்லாம் சொல்லுவாங்க. சரி தம்பி, நீ எவ்வளோ சேர்த்து வச்சுருக்க காசை சொல்லு. ஒரே கேள்வி தான் கேட்பாங்க, நீ எவ்வளோ சேர்த்து வச்சுருக்க, உன்னுடைய சேவிங்ஸ் எவ்வளவு, இதுதான் கேட்பாங்க பெரியவங்க. அதை வச்சு தான் அவங்க வந்து அளவு போடுவாங்க, மெஷர் பண்ணுவாங்க. உன்னுடைய தொழிலில் நீ உண்மையிலேயே வெற்றியா, சக்ஸஸ் ஆயிருக்கா தொழில், நீ தொழிலில் வெற்றி பெற்றவனா இல்லையா என்பதை நிர்ணயிப்பது உன்னுடைய வங்கி இருப்பு, பேங்க் பேலன்ஸை வச்சு தான் நீ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லையாங்கிறத வந்து டிசைட் பண்ணுவாங்க. நான் அங்கே போனேன், இங்கே போனேன், ஜெர்மனிக்கு போனேன், ஜப்பானுக்கு போக போகிறேன், நீ எங்கே வேணால் போயிட்டு போய் எவ்வளோ வச்சுருக்க கையில் காசு இன்னி வரைக்கும், இத்தனை வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுற, எவ்வளோ சேவ் பண்ண, அதுதான் கேள்வி. The result of the pudding is in eating அப்படிம்பாங்க ஒரு ஆங்கில பழமொழி. The result of the pudding, புட்டிங்னு ஒரு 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 உணவுப் பொருள், நம்ம கேசரி மாதிரி இருக்கும். The result of the pudding is in eating. அது சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அது நல்லா இருக்கா இல்லையான்னு. அந்த மாதிரி உங்களுடைய தொழிலின் வெற்றி எந்த அளவு இருக்கிறது என்பது உங்களுடைய சேமிப்பு தொகையை வைத்துத்தான் முடிவு செய்வார்கள். அதுதான் உலகம். அதனால் இப்பொழுது சேமிப்பை அதிகரிக்க வேண்டும். தொழிலில் வெற்றி பெற்றால் நீங்கள் சேமிப்பை அதிகரிக்க வேண்டும். மகர ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசியை குரு பார்க்கிறது. ராசி அதிபதி இரண்டாம் இடத்திலே வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. பதினோராம் இடத்திலே சூரியன் புதன் அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறுகிறது. சூரியன் நன்மை செய்யாத கிரகம், அது பதினோராம் இடத்திலே இருந்தால் நன்மை செய்யும். நன்மை செய்யாத கிரகம் கூட பதினோராம் இடத்திற்கு வந்தால் நன்மை செய்து விடுமா. அந்த விதத்திலே இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை செய்யும் அற்புதமான கிரகங்களாக நவகோள்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. எல்லா கிரகங்களும் இப்பொழுது மகர ராசிக்கு நன்மை செய்யும் விதத்திலே அமைந்திருப்பது ஒரு பெரிய வெற்றி. பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிரன் மறைவு பெற்றிருக்கிறதே, அது கூட நன்மை செய்யுமா என்று சிலர் கேட்கலாம். செய்யும். ஏனென்றால் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை மிகப்பெரிய நன்மையை மகரத்திற்கு செய்து கொண்டிருக்கிறது. பன்னிரெண்டாம் இடமான குருவின் வீட்டிலே சுக்கிரனும் ஐந்தாம் இடமான சுக்கிரனின் வீட்டிலே குருவும் அமர்ந்து இடமாற்றம் பெற்றிருப்பதால் இது ஒரு பெரிய யோகம், நல்ல நேரம் நடைபெறுகிறது. உங்கள் திட்டங்களை எல்லாம் இப்பொழுது நிறைவேற்றலாம். ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக டேட் வச்சு டைம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி பண்ணணும். இந்த தேதியில் இந்தந்த வேலைகளை முடிக்க வேண்டும், இந்த தேதிக்குள் இதை இதை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு எழுதி வச்சுட்டு அந்தந்த டேட்டில் அந்தந்த வேலையை முடிச்சுட்டே வாங்க, வரிசையாக முடிச்சுட்டே வாங்க. அருமையான நேரம். உங்களுடைய தொழிலில் நீங்கள் மிகப்பெரிய சாதனை படைக்கப் போகின்ற நல்ல நேரம் வந்திருக்கிறது. இந்த நல்ல நேரத்தை சரிவர பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்பராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். நல்ல தகவல் வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல தகவல் இப்பொழுது கிடைக்கும். வியாபாரிகளுக்கு பெரிய பண வரவு கிடைக்கும். பெரிய பண வரவு. ஏற்கனவே பெரிய வியாபாரி, ஏற்கனவே பெரிய அளவில் டெய்லி கல்லா கட்டிகிட்டு இருக்கிறவங்க, இப்போ இருக்கிற கிரக நிலவரம் என்ன பண்ணும், இந்த வருமானத்தை டபுள் ஆகும், அப்படியே ரெட்டிப்பாக்கும். Your income will double. மிகப்பெரிய வருமானத்தை நீங்கள் பார்க்க போகும் நேரம் வந்துவிட்டது. இது மிகைப்படுத்தல் அல்ல, உண்மை. ராசி அதிபதி ஆட்சி பதினோராம் இடத்திலே சுக்கிரன், குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. பத்தாம் இடத்திலே சூரியன் புதன், ஐந்து குடைவனும் ஏழு குடைவனும் பத்தாம் இடத்திலே இணைந்து குருவால் பார்க்கப்படுவது மிகப்பெரிய யோகம். எனவே பதவிகள் கிடைக்கும், பரிசுகள் கிடைக்கும். ஏதேனும் போட்டிகளில் கலந்து கொண்டால் பரிசு கிடைக்கும். மீன ராசிக்கு சனிக்கிழமை காலை ஏழு மணி பன்னெண்டு நிமிஷத்துக்கு தான் முடியுது சந்திராஷ்டமம். இன்னைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, ரெண்டு நாளும் ஃபுல்லாக இருக்குது. முழுமையாக சந்திராஷ்டமம் இரண்டு நாட்களுக்கும் இருக்கிறது. சனிக்கிழமை காலை ஏழு மணி பன்னெண்டு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமம் முடிவடைகிறது. எனவே இறை வழிபாட்டிலே கவனம் செலுத்துங்கள். இன்னைக்கு பிரதோஷம், எல்லாரும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மீனராசிக்காரங்க கண்டிப்பாக போகணும். போகும்போது வில்வ இலையும் தும்பைப்பூவும் வாங்கி கொண்டு போங்கள். தும்பைப்பூ கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்கும். கிராமப்புறங்கள்லாம் நிறைய தும்பை செடி இருக்கும். சிட்டியில் கஷ்டம். பூ வியாபாரம் பண்ணுறவங்கள்ட்ட முன்கூட்டி சொல்லி வச்சு எனக்கு தும்பப்பூ வேணும் இன்றைக்கி சாயந்தரம் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு சொல்லி ஒரு சும்மா இவ்வளோதான் கொடுப்பாங்க. ஒரு கையளவு தும்பப்பூ கிடைக்கிறதே கஷ்டம். தும்பப்பூ, வில்வ இலை இது ரெண்டையும் சிவனுடைய திருவடியிலே சமர்ப்பிக்க வேண்டும். சிவபெருமான் கோயிலுக்கு போகும்போது வில்வ இலை, தும்பப்பூ இது ரெண்டும் எடுத்துகிட்டு போகணும். இன்னைக்கு பிரதோஷம், குருவார பிரதோஷம் ரொம்ப விசேஷம். அதனால் இன்றைக்கி சாயந்தரம் சிவன் கோயிலுக்கு போகும்போது வில்வ இலை, தும்பைப்பூ எடுத்து சென்று ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, நேசத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறக்கும் மன்னனடி போற்றி, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்குவோம் இன்றைய தினம். வாழிய செந்தமிழ், வாழ்க தமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். மீண்டும் நாளை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கலைமாமணி harikesanallur venkatraman. வணக்கம்.